Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N P S C previous year question பேப்பரில் இருக்கக்கூடிய தொடரால் அறியப்படும் நூல்கள் மற்றும் சான்றோர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, உடம்பிடை தோன்றிற்றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் இத்தொடரை கூறியவர் யார்? விடை கம்பர். இரண்டாவது கேள்வி, எறும்பும் தன் கையில் என்சாண் என பாடியவர் யார்? விடை ஔவையார். மூன்றாவது கேள்வி, ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும் ஆட்கொள்வன துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? விடை முடியரசன். நான்காவது கேள்வி, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? விடை வல்லிக்கண்ணன். வெப்பத்தடுகளத்து வேழங்களாயிரமும் கொப்பத் தொருகளிற்றால் கொண்டோன் இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? விடை ராசேந்திரன். ஆறாவது கேள்வி, மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈன ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல்? விடை திருவாசகம். ஏழாவது கேள்வி, என்றுமுள தென்தமிழ் என்னும் தொடரை இயம்பியவர் யார்? விடை கம்பர். எட்டாவது கேள்வி, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர்? ராஜாஜி. ஒன்பதாவது கேள்வி, ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? விடை டி கே சிதம்பரனார். பத்தாவது கேள்வி, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர்? விடை மோசிகீரனார். பதினோராவது கேள்வி, சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யார்? விடை மருதகாசி. பன்னிரெண்டாவது கேள்வி, மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கிக் கொருவருக்கொருவர் இப்பாடலடியின் ஆசிரியர் யார்? விடை ஒட்டக்கூத்தர்.
பதினான்காவது கேள்வி, முன்னீர் வழக்கம் மகடுவோ டில்லை என்று கூறியவர் யார்? விடை தொல்காப்பியம். பதினான்காவது கேள்வி, தமிழ் மொழியை வடமொழி வல்லமையினின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். பதினைந்தாவது கேள்வி, மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? விடை அப்துல் ரஹ்மான். அடுத்த கேள்வி, உச்சி மலையினிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பதினேழாவது கேள்வி, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று உவமை மரபில் புதுமைகள் சேர்த்தவர் யார்? விடை சுப்புரத்தினதாசன். பதினெட்டாவது கேள்வி, நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சீறாப்புராணம். பத்தொன்பதாவது கேள்வி, அல்லுற்று ஆற்றாது அழுவாளைக் கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சிலப்பதிகாரம். இருபதாவது கேள்வி, மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாளி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இராமாயணம். இருபத்தி ஓராவது கேள்வி, கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? விடை பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன். இருபத்தி மூன்றாவது கேள்வி, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போனும் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. இருபத்தி நான்காவது கேள்வி, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? விடை உ வே சாமிநாத ஐயர். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் வந்து சுவாமிநாத ஐயர்.
இருபத்தி ஆறாவது கேள்வி, ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல்? விடை மதுரை காஞ்சி. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. இது வந்து T N P S C கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பினும் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். விடை நற்றிணை. இருபத்தி எட்டாவது கேள்வி, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீர் ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர்? விடை சுப்புரத்தினம். எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்பு புள்ளுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். முப்பதாவது கேள்வி, அரியதாம் உவப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரிதரக் கொணர்ந்தால் என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் வந்து கம்பராமாயணம். முப்பத்தி ஓராவது கேள்வி, ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப என்று கூறும் நூல் புறநானூறு. ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கூடலில் ஆய்ந்த ஒந்தீன் தமிழன் என தமிழ்மொழியை போற்றும் நூல்? விடை திருவாசகம். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, மன்னனுக்கு தன் தேசமல்லாற் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர் ஔவையார். முப்பத்தி நான்காவது கேள்வி, வந்தது யாருக்கும் தெரியாது, நீர் வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள பாடலை பாடியவர் யார்? விடை தாராபாரதி. முப்பத்தைந்தாவது கேள்வி, மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? விடை இனியவை நாற்பது. முப்பத்தி ஆறாவது கேள்வி, நீலமுடி தரித்த பழமலை சேர்நாடு நீர்முதமென பாய்ந்து நிரம்பும் நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை பாஞ்சாலி சபதம். முப்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ் கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல்? விடை புறநானூறு. தமிழ் கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல் புறநானூறு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர்? விடை வள்ளலார். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என பாடியவர் யார்? விடை வள்ளலார்.
நல்லது செய்தல் ஆற்று நீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு பார்த்துக்கோங்க. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வினையே ஆடவர்க்கு உயிர். குறுந்தொகை. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை. தொல்காப்பியர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர். விரல்கள் பத்தும் மூலதனம். தாராபாரதி. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் யார்? விடை பாரதிதாசன். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர்? திரு we Kalyanasundaram. நாற்பத்தி நான்காவது கேள்வி, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கொரு குணமுண்டு என்று கூறியவர்? விடை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை. நாற்பத்தைந்தாவது கேள்வி, தாதுகு சோலைதோறும் சண்பகக் காடுதோறும் பூவிதழ் பொய்கைதோறும் புதுமணத் தடங்கள் தோறும் என பாடிய கவிஞர் யார்? விடை கம்பர். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல்? விடை பழமொழி நானூறு. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று திருக்குறளை பாராட்டியவர்? விடை பரணர். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார். இது யார்? விடை ஜியு போப். ஐம்பதாவது கேள்வி, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் வள்ளலார். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே இவ்வரியை பாடியவர் கடுவெளி சித்தர். வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே இவ்வரியை பாடியவர் யாருன்னா கடுவெளி சித்தர். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? விடை வள்ளலார்.
ஐம்பத்தி நான்காவது கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று பாடிய புறநானூற்று புலவர்? விடை மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார். உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று பாடிய புறநானூற்று புலவர் மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை பெரியார். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்று கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல். தமிழொன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடிதப் பகுதி யாருடையது? விடை மு. வரதராசனார். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தருமம் என கூறியவர் யார்? விடை ராணி மங்கம்மாள். அறுபதாவது கேள்வி, உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரிது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நே நெருக்கடி நேரும்போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடிதப் பகுதி? விடை மு. வரதராசனார். அறுபத்தி ஓராவது கேள்வி, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிட வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, கொங்குதோர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பானது கண்டது மொழிமோ இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை குறுந்தொகை. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலோ அரசனது செங்கோலை நடந் நடத்தும் கோல் என கூறியவர்? விடை கம்பர். அறுபத்தி நான்காவது கேள்வி, கூடலில் ஆய்ந்த ஓந்தீன் தமிழன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருவாசகம். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பனும் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? விடை கால்டுவெல்.
அறுபத்தி ஆறாவது கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல்? விடை புறநானூறு. அறுபத்தி ஏழாவது கேள்வி, நேர நிகர அன்ன இன்ன என்பனவும் பிறவும் உவமதுருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். அறுபத்தி எட்டாவது கேள்வி, கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. கற்றவர்களின் சிறப்பை போற்றும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என்னும் மதுரை காஞ்சியின் பாடலடி குறிப்பிடும் கலை? விடை ஓவியக்கலை. எழுபதாவது கேள்வி, பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியால் பாராட்ட பெற்றவர்? விடை நாமக்கல் கவிஞர். எழுபத்தி ஓராவது கேள்வி, கற்பெனும் பெயர்தொன்றும் களிநடம் புரிய கண்டேன் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விடை சீதை. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் மகாகவி பாரதியார். எழுபத்தி நான்காவது கேள்வி, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? விடை பாரதிதாசன். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். எழுபத்தி ஆறாவது கேள்வி, மழை வரும் என்றே மந்திரம் செபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்று பாடலை பாடியவர் யார்? விடை உடுமலை நாராயண கவிஞர். எழுபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று பாடியவர் ஈரோடு தமிழன்பன். எழுபத்தி எட்டாவது கேள்வி, பொறுத்துக்காக கொடுத்துருக்காங்க. சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகத்துக்கு இல்லை என்று கூறியவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியார். மூன்றாவது, பிறர் தாழும்படி நீ தாழ்வதை பண்ணாதே என்றவர் கடுவெளி சித்தர். நான்காவது, ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது. இக்கூற்றை கூறியவர் ஜவஹர்லால் நேரு.
எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோனெனும் உளன் என்று பாடியவர் கம்பர். எண்பதாவது கேள்வி, எனக்கு விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்துப் பரணியே என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணாதுரை. எண்பத்தி ஓராவது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. இது ரிப்பீட்டட் கொஸ்டினுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? விடை கவிமணி. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. கடற்பயணத்தோட சிறப்பு கொடுத்துருக்காங்க, அதோட நூல் கொடுத்துருக்காங்க. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி, பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு, காற்றின் போக்கையறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு, கட்டுத்தரையில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது. விடை பட்டினப்பாலை. பதினாறு செவ்வியல் தன்மையை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார். விடை தேவநேய பாவாணர். எண்பத்தைந்தாவது கேள்வி, நாட்டுதும் யாமோர் பாட்டுடைச் செய்யுள் இதை கூறியவர் இளங்கோவடிகள். எண்பத்தி ஆறாவது கேள்வி, உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றுநிலை முனையாது கற்றல் நன்றே இப்பாடல் இடம்பெறும் நூல் புறநானூறு. எண்பத்தி ஏழாவது கேள்வி, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் இக்கடித வரிகள் யாருடையது? விடை மு. வரதராசனார். எண்பத்தெட்டாவது கேள்வி, இளைஞர்களே தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஓருங்கள் என அறைகூவல் விடுத்தவர் யார்? திருவி கல்யாண சுந்தரம். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, துன்பம் உண்டாயின் அதை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல்? விடை கம்பராமாயணம். தொண்ணூறாவது கேள்வி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, பொரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவி. விடை திருக்குறள். ரெண்டாவது, அந்த கேணியும் எந்திர கிணறும்.
பெருங்கதை. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்தன். பதிற்றுப்பத்து. அணுவை துளைத்தேல் ஏழு கடலை புகட்டி. விடை ஔவையார். தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர்? விடை பெரியார். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களை போற்று. இது யாருடைய கூற்று? விடை மு. வரதராசனார். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர்? நா. பிச்சமூர்த்தி. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, நல்லிகை கடாம்புனை நன்னன் வெற்பின் வெல்புகழ் அனைத்தும் மேம்படத் தக்கோன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மலைபடுகடாம். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, சிறு எறும்பும் அதன் கையினால் என்சாண் உடைதே என்றவர் ஔவையார். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலர் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. தொண்ணூத்தெட்டாவது கேள்வி, குலனுடைமையின் கற்புச் சிறந்ததன்று இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழிக்காஞ்சி. அடுத்து கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் திருக்குறள். நூறாவது கேள்வி, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்சமூலம்.
நூற்றி ஓராவது கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஓக்குமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை புறநானூறு.
நூற்றி ரெண்டாவது கேள்வி, நாயின் வாயினர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை கலிங்கத்துப்பரணி. நூற்றி மூன்றாவது கேள்வி, அறம் எனப்படுவது யாதெனக் கேட்பின் மறவாது இது கேள், மண்பார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் முறையலும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மணிமேகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Shaba LearnBuzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.